வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம், நாங்கள் சூரியகுமார். இப்போ பட்ஜெட் updates எல்லாம் ஒரு சில updates மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த கொடுத்துருக்க அந்த காம்போனன்ட்ஸு யூஸ் பண்ணுறதுக்கு, காது கேட்காததுக்கு அந்த செயலி அதெல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு பழுதடைஞ்சிருந்தால் மாற்றிருக்கலாம். வண்டி எதுனா பழுதடைஞ்சால் அதை மாற்றிக்கலாம். அப்புறம் வந்து அவங்களுக்கு கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், விதவை பெண்கள், அவங்க மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே விழிப்புணர்வு கருத்தரங்கம் அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. புது புது updates கொண்டு வந்திருக்காங்க. மாற்றுத்திறனாளிக்கு நிறைய கேர் பண்ணியிருக்காங்க. அது முதல் அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா பிங்க் ஆட்டோவை வந்து பெண்கள் வாங்குறதுக்கு வந்து 200 பெண்கள் வாங்குறதுக்கு 2 கோடி ரூபாய் ஒதுக்கி 1 லட்ச ரூபாய் ஒரு பெண்களுக்கு இதுன்னு மாதிரி 200 பெண்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அது ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு வந்து அரசு நலத்திட்டங்கள் பெறத்துக்கு அந்த வருமான உச்சவரம்பு வந்து 72,000லேருந்து 1,20,000 உயர்த்திருக்கிறாரு. அது மூணாவது அப்டேட்டு. நாலாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பத்திரப்பதிவுத்துறையில் ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. பத்திரப்பதிவுத்துறையில் வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கணுன்றது கம்பல்சரியாக இருந்தது. இப்போ அதே மாதிரி கைரேகை மேட்ச் பண்ணால் தான் வந்து இதுக்கு முன்னே பண்ண பத்திரத்துக்கும் இது இப்போ பண்ண போகிற பத்திரத்துக்கும் கைரேகை மேட்ச் ஆனால் தான் வந்து அடுத்து புது பத்திரம் பண்ண முடியும். இல்லை புதுசாக பண்ணுற பத்திரம் ரத்தாயிரம் மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு 4 விதமான updates video போட்டோம். தொடர்ந்து பட்ஜெட் updates டிவியில் பாருங்கள். முக்கியமான updates மட்டும் நான் சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.